சொல்லணும். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வருவாங்க. இளைஞர்கள் எல்லாம் துடிப்போர் இளைஞர் துறை எல்லாம் இருக்கீங்க. அதே போல மீட்டிங்க்கு எல்லாரும் வரணும். போய் சொல்லுங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, ஐயா வர சொல்றாரு வாங்கன்னு கூப்பிடுங்க எல்லாரையும்.
நம்ம ஊருக்கு ஒரு பஸ் வச்சுன்னு போயிட்டு நம்மளுடைய மவுஸ் என்னன்னு காமிச்சாதான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம நிலைமை எப்படி இருக்கு, இன்னைக்கு எவ்வளோ பின்தங்கி இருக்கிறோம்ட்டு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியணும். அதனால வீட்டுக்கு ஒருத்தர், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கம்பல்சரியாக தான் வரணும். கண்டிப்பாக பஸ் வச்சுட்டு வரணும். நம்ம காலையில் போனோம்னா தான் மதியம் அவங்க ப்ரோக்ராம் சொல்கிறாங்க, என்ன டைமிங் சொல்கிறாங்க.
முழுநீர் திருவிழாவுக்கு எல்லாரும் கலந்து கொள்றது உறுதி, எல்லாரும் போக போறோம். அது முக்கியம் தான். இப்போ ஆரவாரம் ஐயா சொன்ன மாதிரி ஆரவாரம் பண்றது அமக்கலம் பண்றதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லார்கிட்டையும் போய் ஐயா வர சொன்னார்ன்ற விஷயத்த முழுசா எடுத்து சொல்லி எல்லாரும் பஸ்ல பாதுகாப்பான முறையில நம்மளுக்கு தேவையான உணவு எத்தனை பேர் போறோமோ அதுக்கு உண்டான உணவுகளை சமைச்சு நம்ம வண்டியில பஸ்ல வச்சுக்கணும். ஏன்னா அங்கே போனால் சாப்பாடு கிடைக்காது. தண்ணி தேவையான தண்ணி வந்து நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு போகிறது ரிட்டர்ன் வரணும் தண்ணியில ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எவ்வளோ பேர் வராங்க எவ்வளோ பேர் போறாங்கன்ற ஒரு லிஸ்ட் நம்ம கையில் இருக்கணும். அதாவது எல்லாரும் கலந்துக்கணும், நல்லபடியாக பாதுகாப்பாக போய் வந்து திரும்பணும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
உழவர் பேரியக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர் திருப்பூர்.
இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க கூப்பிடுறது வந்து அவங்க வீட்டு விஷயத்துக்கோ அவங்களுடைய சொந்த பிரச்சனைக்கோ கிடையாது. உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, நாளைய சமூகம், இவங்களுடைய வாழ்க்கை முன்னேறணும், இவங்களுடைய வாழ்க்கை முன்னேறணும், இவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கிடைக்கணும், இவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக ஐயா கூப்பிடுறாரு. சொந்த பிரச்சனைக்காகவோ இதுக்காகவோ அதுக்காகவோ கொள்ள வன்னிய சொந்தங்கள் அத்தனை பேருமே, அத்தனை சொந்தங்கள் அனைவருமே இந்த நிக்கிறாங்க பாருங்க. பின்னாடி என்னுடைய பாட்டாளி சொந்தங்கள், என் தம்பிங்க எல்லாரும் நிக்கிறாங்க பாருங்க. அவங்க எல்லாருமே வந்து விழிப்பா இருக்கிறாங்க. இந்த மகளிர் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் இது தெரியும் தெரியாதுன்றது இல்லை. உங்களுடைய பொண்ணு, உங்களுடைய பசங்க நாளைக்கு வந்து வாழ்க்கையில முன்னேறணும், அவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கிடைக்கணும், அரசாங்கத்துல வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாநாடுன்றது வந்து நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஐயோ என்னவோ மீட்டிங் கூப்பிட்டாங்க, நாங்க போனோம் வந்து.
சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த மாநாட்டுக்கு செல்வதற்காக மாமல்லபுரம் செல்ல போகிறோம். மாமல்லபுரம் செல்ல போகிறோம். அந்த ஊருக்கு போவதற்கு அனைவரும் அந்த தேதியில் ரெடியாக நீங்கள் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த உயர்வை நாம் காண வேண்டும். இந்த உயர்வை காண வேண்டும் என்றுதான் அனைவரும் பாடுபடுகிறோம். ஆகையால் உங்கள் அனைவருக்கும் என் நன்றி, வணக்கம்.
பேசினா கூட நம்மளை திருத்தத்துக்கு நம்ம முன்னோர் இருக்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். யாரா இருந்தாலும்.
இந்த மாநாட்டு சம்பந்தமா தான் இப்போ இந்த மீட்டிங் பேசுறோம். நம்ம இந்த மாநாட்டுக்கு நம்ம அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அனைத்து சமுதாய நல்லிணக்க எல்லா சமுதாய தலைவர்களும் வராங்க அந்த மாநாட்டுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா சமுதாயமும் கூப்பிடுவோம், வரவங்கள கூட்டிட்டு போலாம். எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு தான் ஐயா கேட்கிறாரு. மற்ற எந்த தலைவருமே கேட்டது கிடையாது.
சித்திரை முழுநிலவு 11ஆம் தேதி மாநாட்டு, 11ஆம் தேதி மாநாட்டுக்கு அனைத்து ஊர்ல இருந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாரை கூப்பிட்டா வருவாங்கன்றது நீங்கள் கூட கூப்பிட்டா தான் தெரியும். சும்மா வந்து கூப்பிடாத வர மாட்டாங்க. சும்மா கூப்பிட்டு நீ வண்டி அமுத்திட்டு பூரா பேரும் வந்துடுவாங்க. யார் கூப்பிட்டா வரும், வரவங்களை பூரா கூப்பிட்டுக்கின்னு மொத்த பேரும் மாநாட்டுக்கு வந்துடணும் எல்லா ஊர்லேயுமே. அதேமாரி வந்து யார் சொன்னால் கேட்பாங்கன்றப்ப கேளுங்க, கூப்பிட்டு கேளுங்க. யார் முடிஞ்ச அளவுக்கு கூப்பிட்டாலும் மாநாட்டுக்கு உஷாராவாங்க, பத்திரமா போய் திரும்பி வரணும். நன்றி, வணக்கம்.
அருமை மைத்துனர் லோகநாதன் அவர்களே, இங்கே இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாவட்ட செயலாளர் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலர் அவர்களே, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் அவர்களே, இங்கே இந்த தொகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு எல்லா ஒன்றியங்களிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற விழுப்புரம் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கனல் பெருமாள் அவர்களே.
எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம திரும்ப வீடு வந்து சேர்ந்து நல்ல முறையில நடத்தி தருமாறு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம். நான் யாருன்னு எல்லாரும் தெரியும். துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய வன்னியர் சங்க தலைவர் பொறுப்பில் இருக்கிறேன். அதுக்காக நான் எந்த ஒரு
வேலைக்கு போனா அந்த வீட்டினுடைய பொருளாதாரம் வளரும். பொருளாதாரம் வளரும் போது அவரு அந்த குடும்பம் வளரும். அதே மாதிரி ஊர்ல ஒரு 20 பேர் வேலைக்கு போறாங்கன்னா அந்த ஊரு கிராமம் வளரும். அதுக்கு அடிப்படை என்னன்னா கல்வி அறிவு வேணும். புரியுதா? இப்பதான் வந்து ஒரு 10% 20% ஐயா நாங்கெல்லாம் வந்து இந்த இயக்கத்துக்கு வரும்போது மாவட்ட செயலாளர் இவரெல்லாம் வரும்போது நான்லாம் வந்து.
அமைச்சர்களும் நமது வன்னிய சங்கத்துக்காக இவ்வளவு ஒதுக்கீடு ஒதுக்கக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு வரைக்கும் நம்ம குறை கேட்கதான் வந்து தவிர குறையை தீர்க்க யாரும் வரவில்லை. ஆனால் நம் குறையை தீர்க்க வேண்டும் என்ற இந்த ரெண்டு உயிர் இல்லை என்றால் நம் மண்ணோடு சாய்ந்து விடுவோம், நம்மை மண்ணோடு அழித்து விடுவார்கள். ஆனால் இதை அனைத்து வன்னியர் சங்க பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன் என்றால் நான் இதை என் கிராமத்தில் உணர்ந்தேன். நமது கிராமத்தில் வன்னியர் சங்க கொடியை பறக்கக்கூடாது என்று புடுங்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் என் மூச்சு இருக்க வரையிலே நம் கொடி பறக்க வேண்டும் என்று இங்கே நமது கணேசபுர கிராமத்தில் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே போல்
மிக்க ஒரு ஆளை மாவட்ட பொறுப்பு போட போறோம். இனிமேல் சரியா இருக்கும். இந்த மாநாடை வந்து நீங்க சரியா பயன்படுத்திங்க. இது வராம இருந்ததுன்னு உங்களை வந்து பார்க்காம இருந்ததுக்கு தப்பு. இனிமேல் சரியா இருக்கும்.
இனிமேல் சரியா இருக்கும்னு சொல்லிட்டேன் தம்பி. தம்பி எல்லாம் இனிமேல் சரியா இருக்கும். அடுத்ததாக இனிமேல் தப்பு இருக்காது தம்பி, தப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டேன் தம்பி. ஏய் தம்பி,
இன்னும் 5% கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் நாளை முதல் கிராமத்திலே கிளை கூட்டம், ஒன்றிய செயலாளர் கூட ஒரு 5 பேர் வருவாங்க. ஒரு ஒரு கிராமத்துக்கும் நாளையில வருவாங்க. நாளையிலிருந்து வரும்போது ஒரு ஒரு ஊர்லயும் கிளை கூட்டி இப்போ ஒரு வண்டி சொல்லிக்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு மங்களத்துல ஒரு
இது கூட நீ போடு. இதெல்லாம் படம் எடுத்திருந்தோம்னாக்கா அவங்க பசி ஆயிடும். அப்புறம் போய் சால்வை அணிவிக்கப்படுகிறது. கரகோஷம் போடுங்கப்பா. அடுத்ததாக அண்ணன் இப்பொழுது வன்னியர் சங்க செயலாளர் நாராயணசாமி அவர்களுக்கு, குமரேசன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. ஊரை சார்ந்த மாவட்ட சிறுபான்மை பிரிவு பாபாபாய் அவர்களுக்கு சால்வை சிறப்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. ராஜ்குமார் என்றவர் 40 வண்டி இருக்கிறார். இது ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒன்றியம். திருவண்ணாமலையிலேயே ரொம்ப வேகமான ஒன்றியம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம். நாலுமே இன்னைக்கு யாராவது பத்திரிகையில் எழுதுறான் அங்க விரிசல் வந்துச்சுன்னு. ஏண்டா உன் பிள்ளைகிட்ட சண்டை வாங்கிட்டு 2 பெத்து 2 ஏற்குலர் 2 பொண்டாட்டிக்கிட்ட நீ நடுவோட்ட உட்காந்துக்கிற. எங்க வீட்டுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அத்தனை பேருக்கும் நாங்க கலைவோம். அந்த திமுக கலைஞர் பிள்ளைகிட்ட ஸ்டாலின் கிட்ட சண்டை வாங்கின்னு சண்டை போட்டுட்டு 2 ஏற்குலர் 2 பொண்டாட்டிகிட்ட நடுரோட்டில் உட்காந்துனா இவனுங்க அந்த ஊடகத்துல நம்மளை தரக்குறவா எழுதுறான். இது இப்படியே இருக்காது. திருவண்ணாமலை மாவட்டம் உழவர் மாநாடுக்கு பிறகு இது பாமக மாவட்டமாக மாறியுள்ளது. குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேர் வந்தாங்க. நீங்களாம் உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருந்ததோ வாய்ப்பு இல்லையோ தெரியல. நீங்க எல்லாமே எழுதலாம் திருவண்ணாமலை பாமக மாவட்டம்னு. இது துரிஞ்சாபுரம் ஒன்றியம், பாமக ஒன்றியம். இதுல 40 வண்டியும் கம்மில்லாம வர்றோம். நாமளே வருகின்ற 26ல நாமளே கையெழுத்து போட்டு 20% எடுத்துக்கொள்வோம். இன்னைக்கு அந்த திமுக புடிச்சுக்கிட்டு பாய்களை பேசுது. பாம்பிளாஸ்ல கோயம்புத்தூர்ல அவங்க குண்டாஸ் போடும்போது திரும்பி பார்க்கறதுக்கு ஒரு நாய் இல்ல, பேச முடியல. அந்த நேரத்தில் ஐயா நாய் இருக்கிற சொல்லிட்டு அந்த கோயம்புத்தூர்ல போய் அவங்களுக்காக நின்று அந்த குண்டாசை அங்க சரி பண்ணாங்க.
உலகத்துல இன்னைக்கு ஐயா ஒரு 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 இரும்பு மனிதர். இலங்கையில இருக்கிற விடுதலை புலிகளுக்கு ஆதரவு, அதாவது ஆதரவு அளித்தால் தொடர்ச்சியாக அத்தனை பேருக்கும் குண்டர் போடும் சொன்னார்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தெற்கு குறிஞ்சாபுரம் கிழக்கு லோகநாதன் ஒன்றியம். இந்த ஒன்றியத்துல நான் 35 வண்டி ஊர் ஊரா போறாங்க. அந்த ஊர் ஊராவும் நீங்க இருக்கிற வந்து சொன்னதை பார்த்தா 35-40 வண்டி வரும் பொழுது மக்கள் ரொம்ப ஆரவாரமா இருக்கிறாங்க. அதே சமயத்துல கூட தொண்டர்கள் வேகமா இருக்கிறாங்க. அனைத்து ஊர்லயும் ஒவ்வொரு பஸ் மகளிர்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. இது ஒரு சிறப்பு மிக்க இந்த மாவட்டத்திலேயே முதன்மை ஒன்றியமாக லோகநாதன் ஒன்றியம் வரும், அதுல எதுவும் ஐயம் இல்லை. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக 500 வாகனங்கள் குறையாமல் வந்து மாநாட்டை சிறப்பிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். 500 அவ்வளவுதான். அதுக்கு மேல.